உலகின் முதலாவது இணை சுற்று செயற்கைக்கோள் சின்காம் 1. சின்க்ரோனஸ் Communication satellite என்ற ஆங்கில சொற்றொடரின் சுருக்கமே சின்காம் ஆகும். 1963ஆம் ஆண்டு பிப்ரவரி 14ஆம் தேதி சின்காம் 1 விண்வெளியில் செலுத்தப்பட்டது. அதன் எடை 38.7 கிலோகிராம் ஆகும். டெல்ஸ்டார் 1 மற்றும் ரிலே 1 செயற்கைக்கோள்களைப் போல இதுவும் தோர் டெல்டா எனும் ராக்கெட் மூலமாக விண்வெளியிலே செலுத்தப்பட்டது. மற்ற செயற்கைக்கோள்களைப் போலவே இது முதலில் நீள்வட்ட சுற்றுப்பாதையில் செலுத்தப்பட்டது. பின்பு இதன் சுற்றுப்பாதை பூமத்திய ரேகைக்கு மேலாக வட்ட வடிவமாக அமையும் வகையிலே திருத்தி அமைக்கப்பட்டது. இப்படி சுற்றுப்பாதையை வட்ட வடிவமாக மாற்றியது மிகவும் நுட்பமான காரியமாகும். இந்த பணியிலே வெற்றி கிடைத்தது என்றாலும் கூட சின்காம் செயற்கைக்கோளில் உள்ள மின்னணு சாதனங்கள் செயல்படவில்லை. எனவே ஆவலாக எதிர்பார்க்கப்பட்ட சின்காம் 1 செயற்கைக்கோள் திட்டம் தோல்வியிலேயே முடிந்தது. இந்த திட்டத்துக்கு ஆன செலவோ $1,10,00,000. அதே சமயம் இதில் என்ன கோளாறு ஏற்பட்டது என்றும் கண்டறிய முடியவில்லை. என்றாலும் கூட சில மாதங்களிலே சின்காம் 2 இணை சுற்று செயற்கைக்கோள் 1963 ஜூலை 26ஆம் தேதி விண்வெளியிலே செலுத்தப்பட்டது. இதன் எடை 35.6 கிலோகிராம். இதன் சுற்றுப்பாதையை திருத்தி அமைத்து இதை தென் அமெரிக்க அமேசான் நதிமுகத்துக்கு மேலாக கொண்டு வந்து நிலையாக நிறுத்தச் செய்வதற்கு 3 வாரங்கள் பிடித்தன. சின்காம் 2 செயற்கைக்கோள் மூலமாக தகவல் தொடர்பு சோதனைகள் வெற்றிகரமாக அமைந்தன. 1963 ஆகஸ்ட் 23ஆம் தேதி அமெரிக்க ஜனாதிபதி கென்னடியும் நைஜீரிய பிரதமர் சர் அபுபக்கர் தவாபா பலேவாவும் இந்த செயற்கைக்கோள் மூலமாக தொலைபேசியிலே பேசினார்கள். இந்த செயற்கைக்கோள் திட்டத்துக்கு ஜனாதிபதி கென்னடி ஆக்கப்பூர்வ ஆதரவை அளித்து விசேஷ அக்கறையையும் காட்டினார். இதை கென்னடி தொடங்கி வைத்த 3 மாதங்களுக்கு பிறகு, அதாவது நவம்பர் 22ஆம் தேதி அன்று இதே செயற்கைக்கோள் கென்னடி சுட்டுக் கொல்லப்பட்ட துயரம் தரும் செய்தியை ஒளிபரப்பு செய்தது என்பதும் குறிப்பிடத்தக்கது. கென்னடி உயிரிழந்ததிலிருந்து அவரது சடலம் நல்லடக்கம் செய்யப்பட்டது வரையிலான நிகழ்ச்சிகளை தகவல் தொடர்பு செயற்கைக்கோள்கள் உலகின் பல நாடுகளுக்கும் அஞ்சல் செய்தன. குறைந்தபட்சம் 23 நாடுகளை சார்ந்த கோடான கோடி மக்கள் நேரில் காண்பது போல தங்கள் வீட்டு தொலைக்காட்சி பெட்டிகளிலே இக்காட்சிகளை கண்டார்கள். ஆக சின்காம் 3 செயற்கைக்கோளும் வெற்றிகரமாகவே அமைந்தது. அதை போல சின்காம் 3 செயற்கைக்கோளும் வெற்றிகரமாக அமைந்தது. இது 1964 ஆகஸ்டிலே செலுத்தப்பட்டது. ஜப்பானின் தலைநகரமான டோக்கியோவில் அந்த ஆண்டில் நடந்த ஒலிம்பிக் விளையாட்டு விழா நிகழ்ச்சிகளை அவை நடைபெறும் போதே உலகின் பல நாடுகளிலும் உள்ள மக்கள் தொலைக்காட்சியிலே காணச் செய்ய சின்காம் 3 செயற்கைக்கோள் பயன்படுத்தப்பட்டது.
ஒலிம்பிக் விளையாட்டு விழாவை உலகின் பல நாட்டு மக்களும் இப்படி தொலைக்காட்சியிலே பார்த்தது அதுவே முதல் முறை. கென்னடியின் மறைவால் ஏற்பட்ட துக்கத்தை செயற்கைக்கோளின் மூலம் பகிர்ந்து கொண்ட உலக மக்கள் இப்போது ஒலிம்பிக் விளையாட்டு விழா மகிழ்ச்சியை செயற்கைக்கோள் மூலம் பகிர்ந்து கொண்டார்கள். தகவல் தொடர்பு செயற்கைக்கோளால் உலகம் சுருங்கவும் துவங்கியது. அடுத்து 1965 ஏப்ரலில் Early Bird எனும் கவர்ச்சியான பெயரை கொண்ட தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் செலுத்தப்பட்டது. இதுவும் இணை சுற்று செயற்கைக்கோளே. உலகின் வர்த்தக ரீதியிலான முதல் தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் இதுதான். அதாவது யார் வேண்டுமானாலும் கட்டணம் செலுத்தி இதனை பயன்படுத்தலாம் என்ற ஏற்பாடும் இருந்தது. தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் கார்ப்பரேஷன், Communication satellite corporation எனும் அமெரிக்க நிறுவனம் இந்த செயற்கைக்கோளின் உரிமையாளர். இந்த நிறுவனம் சுருக்கமாக காம்சாட் என்று அழைக்கப்பட்டது. தொலைக்காட்சி நிகழ்ச்சிகள் மட்டுமில்லாமல் தொலைபேசி, டெலிபிரிண்டர் போன்ற தகவல் தொடர்புகளையும் இது வழங்கியது. சுமார் 18 மாத காலம்தான் செயல்படும் என்று எதிர்பார்க்கப்பட்ட இந்த செயற்கைக்கோள் 4 ஆண்டுகள் தாண்டி செயல்பட்டது. 1968ஆம் ஆண்டில் மெக்சிகோ சிட்டியில் நடந்த ஒலிம்பிக் விளையாட்டு விழா நிகழ்ச்சிகள் Early Bird, Syncom 3, Intelsat 2 ஆகிய 3 செயற்கைக்கோள் மூலம் ஐரோப்பிய நாடுகளுக்கும் ஜப்பானுக்கும் அனுப்பப்பட்டன. 1982 ஏப்ரலில் தொடங்கி இந்தியாவின் உபயோகத்துக்கான விண்வெளியில் செலுத்தப்பட்ட இன்சாட் 1 வகை செயற்கைக்கோள்கள் இணை சுற்று செயற்கைக்கோள் ரகத்தை சார்ந்தவையாகும். இது இந்தியா அளித்த ஆர்டரின் பேரில் அமெரிக்க நிறுவனம் ஒன்றால் தயாரிக்கப்பட்டது. இன்சாட் வரிசையில் விண்வெளியில் செலுத்தப்பட்ட செயற்கைக்கோள்கள் பற்றி தனியாகவே நாம் கவனிக்க வேண்டும். பரப்பளவிலே இந்தியா மிகப்பெரிய நாடு. எனவே இந்தியாவின் சொந்த உபயோகத்துக்கான தனி தகவல் தொடர்பு செயற்கைக்கோள் தேவை. ஆனால் ஆசிய, ஆப்பிரிக்க, தென் அமெரிக்க கண்டங்களில் எவ்வளவோ சிறிய நாடுகள் இருக்கின்றன. தனி செயற்கைக்கோள் தேவைப்படாத அளவுக்கு அவை மிகச்சிறியவை. இப்படிப்பட்ட நாடுகளின் பொது உபயோகத்திற்காக இன்சாட் எனப்படும் செயற்கைக்கோளை கடந்த பல ஆண்டுகளாக அமெரிக்காவின் நாசா அமைப்பு தனது ராக்கெட்டுகள் மூலம் டஜன் கணக்கில் அனுப்பி வைத்தது. இந்தோனேஷியா, கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளுக்கான இணை சுற்று செயற்கைக்கோள்களும் இப்படித்தான் அனுப்பி வைக்கப்பட்டன. பிரான்சும் தனது ஏரியன் ராக்கெட் மூலம் பல இணை சுற்று செயற்கைக்கோள்களை அனுப்பியிருக்கிறது. தற்போது நிறைய இணை சுற்று செயற்கைக்கோள்கள் பூமியை சுற்றி வருகின்றன. எனவே அரசியல், கலை, விளையாட்டு, போர் இப்படி எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும், அது உலகின் எந்த மூலையில் நடந்தாலும் இணை சுற்று செயற்கைக்கோள்கள் மூலம் அந்த நிகழ்ச்சி உலகின் அனைத்து பாகங்களுக்கும் ஒளிபரப்பாகிறது. முக்கியமான நிகழ்ச்சிகளை அவை நடக்கும் போதே நேரடியாகவும் ஒளிபரப்ப முடிகிறது. சர்வதேச விளையாட்டுப் போட்டிகளை ஒரே நேரத்தில் உலகின் பல நாடுகளுக்கும் காட்ட முடிகிறது என்பதால் இவற்றை தொலைக்காட்சியில் காட்டுவதற்கான உரிமையை விற்று நல்ல வருமானமும் பெற முடிகிறது. உலகின் எந்த பகுதியில் நிறைய பேர் பார்ப்பார்கள், எங்கு அதிக வருமானம் கிடைக்கும் என்பதை பொறுத்து போட்டியின் நேரம் கூட மாற்றி அமைக்கப்படுகிறது. இணை சுற்று செயற்கைக்கோள்கள் தொலைக்காட்சி துறையிலே மிகப்பெரிய புரட்சியை ஏற்படுத்தியது என்பதும் குறிப்பிடத்தக்கது.